மாஜி அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கிய விவகாரத்துல இரண்டு கேஸ்கள் கவனம் பெற்றிருக்கு. அதிலும் Najeeb என்பவரோட கேஸை உச்சநீதிமன்றம் நேரடியாகவே குறிப்பிட்டு இந்த வழக்குல தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. நீதிபதி ஓகா இந்த தீர்ப்பை அறிவிக்கும் போது அமலாக்கத்துறையை கடுமையா கண்டிச்சாரு. அமலாக்கத்துறை செய்த சில செயல்களை கடுமையா விமர்சனமும் செய்தாரு. அதிலும் கடுமையான ஜாமீன் விதிகள் மற்றும் விசாரணையில தாமதம் ஆகியவற்றை ஒன்றாக பயன்படுத்த முடியாது. ஜாமீனும் கொடுக்க முடியாது, விசாரணையையும் தாமதம் செய்வோம் அப்படின்னுட்டு நீங்க சொல்ல முடியாது. இரண்டிற்கும் நீங்கள் ஆசைப்பட முடியாது. நாங்கள் Najeeb என்பவரின் வழக்கில் வழங்கப்பட்ட தீர்ப்பு மற்றும் சிலரின் பிற தீர்ப்புகளை இங்கு குறிப்பிட்டுள்ளோம். ஒருவருக்கு ஜாமீன் கொடுக்க மறுக்கிறீர்கள், அதை எதிர்க்கிறீர்கள், அதே சமயம் விசாரணையையும் நடத்தாமல் காலம் தாழ்த்துகிறீர்கள். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு நாங்கள் Najeeb வழக்கில் அளித்த தீர்ப்பின் அடிப்படையில் ஜாமீன் வழங்கியுள்ளோம். ஆனால் மிகவும் கடுமையான நிபந்தனைகள் உள்ளன. நீங்கள் வழக்கை தாமதம் செய்கிறீர்கள், இடைப்பட்ட காலத்தில் பெயிலும் கொடுக்கக்கூடாது என்று சொல்கிறீர்கள். இரண்டையும் ஒன்றாக எப்படி பயன்படுத்த முடியும் அப்படின்னுட்டு நீதிபதிகள் குறிப்பிட்டிருக்காங்க. மத்திய அரசுக்கு எதிராக கே ஏ Najeeb என்பவர் தொடர்ந்த வழக்குல இந்தியாவோட முதன்மையான பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு சட்டவிரோத நடவடிக்கைகள் சட்டத்தின் கீழ் குற்றம் சாட்டப்பட்ட கே ஏ நஜீப்பிற்கு நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. கடுமையான பயங்கரவாத எதிர்ப்பு சட்டங்களின் கீழ் ஜாமீன் வழங்குவதில் தயக்கம் காட்டக்கூடாது. அவருக்கு எதிராக விசாரணையும் செய்யவில்லை, விசாரணை தாமதம் செய்யப்படுகிறது. விசாரணை தாமதமாகும் போது ஜாமீன் மறுக்கப்படக்கூடாது, ஜாமீனை வழங்கியே ஆக வேண்டும். ஒருவரின் விசாரணை தாமதமாகிறது என்றாலும் கூட ஜாமீன் வழங்கப்பட வேண்டும் என்பது கட்டாயம்னு சொல்லியிருக்காங்க. K A Najeeb Popular Front of India உறுப்பினர். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ஒரு மலையாள பேராசிரியரின் கையை ஒரு கும்பல் வெட்டிய வழக்கில் கைதான நிலையில் அவருக்கு ஜாமீனும் இல்லாமல் விசாரணையும் இல்லாமல் இருந்ததை குறிப்பிட்டு நீதிபதிகள் ஜாமீன் வழங்கியிருக்காங்க. இந்த தீர்ப்பு இன்று senthil balaji வழக்குல பயன்படுத்தப்பட்டிருக்கு. இது போக நேற்றே P M L A Prevention of Money Laundering Act அந்த வழக்குல இதே போல ஒரு ஜாமீன் வழங்கப்பட்டது. இதுவும் கூட இன்று செந்தில் பாலாஜிக்கு சாதகமா மாறியிருக்கு. அது என்னன்னா, பண மோசடி வழக்குல சத்தீஸ்கர் மாநில முதல்வரோட அலுவலக முன்னாள் துணை செயலாளர் சௌமியா சௌராஷியாவுக்கு உச்சநீதிமன்றம் நேற்று இடைக்கால ஜாமீன் வழங்கியது. சத்தீஸ்கர் மாநில சிவில் சர்வீஸோட முன்னாள் அதிகாரியான சௌராஷியா முதல்வர் பூபேஷ் பாகேலின் அலுவலகத்துல துணை செயலராக நியமிக்கப்பட்டு சிறப்பு பணி அதிகாரியா பணிபுரிஞ்சு வந்திருக்காரு. அவர் நிலக்கரி ஊழல் தொடர்பான பண மோசடி வழக்குல குற்றம் சாட்டப்பட்டவர். நீதிபதி சூரியகாந்த், நீதிபதி தீபங்கர் தத்தா மற்றும் நீதிபதி உஜல் புயான் ஆகியோர் அடங்கிய பெஞ்ச் நேற்று இவருக்கு ஜாமீன் வழங்கியது. senthil balaji கைதான அதே பி எம் எல் ஏ வழக்குல இவர் கைதானார்.
மனுதாரர் ஏற்கனவே ஒரு வருடம் ஒன்பது மாதங்கள் சிறைவாசம் அனுபவித்து விட்டார் அப்படிங்கிறதையும், சக குற்றவாளி வழக்கமான இடைக்கால ஜாமீனில் வெளியே வந்திருப்பதையும் கருத்தில் கொண்டு விசாரணை நடத்தாமல் தாமதம் செய்யப்படுவதை மட்டும் கருத்தில் கொண்டு அவருக்கு ஜாமீன் வழங்குகிறோம் அப்படின்னுட்டு உச்சநீதிமன்றம் கூறியது. ஆக இதுவும் கூட இன்னைக்கு செந்தில் பாலாஜிக்கு சாதகமாக மாறியுள்ளது.